கோதுமை மாவுல டீ போடுற நேரத்திலேயே வெடி கேக் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வெளியில் கிறிஸ்பியாக உள்ள நல்லா பஞ்சு போல் இருக்கும். இதை செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் அரை கப்பு ப்ளஸ் 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துட்டு கூடவே அரை கப்பு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிடுங்க. இப்போ இன்னொரு பாத்திரத்தில் 1 கப்பு கோதுமை மாவு, அரை கப்பு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இப்போ இதோட கரைச்சி வச்சிருந்த சர்க்கரை பாகை கொஞ்சம் கொஞ்சமாக வடிகட்டி சேர்த்து நல்லா விரவி எடுத்துக்கோங்க. பத்தாததுக்கு எக்ஸ்ட்ராவாக அரை கப்பு தண்ணியை சர்க்கரை காய்ச்ச பாத்திரத்தில் ஊற்றி அலசி வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் வெது வெதுன்னு வந்ததுக்கு அப்புறமா கையால் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவோட பக்குவத்தை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் லூஸாக இருக்கணும். இப்போ ஒரு 10 நிமிஷம் இதை அப்படியே விட்டுடுங்க. இப்போ இடிக்கல்ல 2 ஏலக்காயோட விதையை சேர்த்துட்டு நல்லா இடிச்சிட்டு ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருக்கோம்ல மாவு, அதோட சேர்த்துடுங்க. கூடவே 1/4 டீஸ்பூனை விட கொஞ்சம் கம்மியாக சோடா உப்பு சேர்த்துட்டு மாவை இந்த அளவுக்கு நல்லா இழுத்து பிசைஞ்சு எடுங்க. இப்போ மாவு ரெடியாக இருக்குது, இது இருக்கட்டும். இப்போ எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு கையை லைட்டாக தண்ணியில் நனைச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவை எடுத்து இது போல் எண்ணெயில் சேர்த்துருங்க. மிதமான தீயில வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா இடையிடையாக திருப்பி போடுங்க. நல்லா பொன்னிறமாக செவந்து மேலே இந்த மாதிரி ஓரங்கள் தானாகவே வெடிப்பு வர வரைக்கும் நல்ல ஓரங்கள் மொறுமொறுப்பாக வந்ததுக்கு அப்புறமா எண்ணெயிலேருந்து வெளியில் எடுங்க. அவ்வளோதான், சாப்பிட்றதுக்கு நல்ல ருசியாக இருக்கும். வெளியில் மொறுமொறுன்னு உள்ள நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். அப்புறம் என்ன செய்யுங்க, சுவைங்க, ருசிங்க. ரெசிபி பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.